எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் திருச்சியில் வந்து வீடு கட்டுறதுக்காக இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ ரெண்டுக்குமே சூட்டபிளான ஒரு சைட்னா அது இதுதான். அதுவும் ஆன்ரோடு ப்ராஜெக்டாகவே கொடுத்துருக்கோம். சைட்டோட ஃப்ரண்ட் வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, திருவெறும்பூரில் துவாக்குடியும் மாத்தூரையும் கனெக்ட் பண்ணுற ரிங் ரோடுக்கு பக்கத்தில் ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஆன்ரோடு ப்ராஜெக்டாகவே வந்துடும். ஏன் இந்த லொக்கேஷனை நம்ம சூஸ் பண்ணியிருக்கோன்னா, உங்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரியும், காட்டூர்லேருந்து திருவெறும்பூர் வரைக்கும் கடந்த 10 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் எக்ஸ்ட்ரீம் டெவலப்மெண்ட்டாக வந்து ரியல் எஸ்டேட்டில் அப்ரிசியேஷன் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்து ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக அப்ரிஷியேட் ஆகுதான், அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் தான். எதனாலனா தமிழ்நாட்டோட ஃபர்ஸ்ட் ஒலிம்பிக் ஸ்டேடியம் 150 கோடியில் இதுலேருந்து 2.5 கிலோமீட்டர் பக்கத்துலேயே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறாங்க. அதை தாண்டி 150 ஏக்கரில் ஒரு 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு புது சிப்காட் இடம் அலாட் பண்ணி கொடுத்து அதுக்கான ஒர்க்குமே இனிஷியேட் பண்ணாங்க. இந்த ரெண்டு ப்ராஜெக்ட்லேருந்து வந்தீங்கனாலும் ஒரு 2.5 கிலோமீட்டரில் அக்சஸ் ஆகிற மாதிரி ஏற்கனவே ஆல்ரெடி வளர்ந்த ஏரியா 2000 வீடுங்கள்லேருந்து 3000 வீடுங்களோட வளர்ந்த ஏரியாவோட கண்டினியூட்டியாகவே இந்த ப்ராஜெக்ட் நம்ம கொடுத்துருக்கோம். BHEL NIT-லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் BHEL-லேருந்து 9 கிலோமீட்டர் வந்துடும், NIT-லேருந்து 6 கிலோமீட்டர் வந்துடும், OFT-லேருந்து வந்தீங்கன்னா வித்தின் 2 கிலோமீட்டரில் இந்த ப்ராஜெக்டை ரீச் ஆயிடலாம். ஏன் இதில் நீங்கள் வாங்கணும்னா, அந்த பகுதியில் இது வரைக்கும் யாருமே பண்ணாத அளவுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்குமே underground drainage, drinking water connections கொடுத்து இந்த ப்ராஜெக்ட் நம்ம கொடுத்துருக்கோம். சைட்டை சுற்றி செக்யூர் காம்பவுண்ட் வால் வந்திருக்கும். அப்ரூவல்ஸ் வைஸ் உங்களுக்கு DTCP and RERA வந்துடும். இன்டர்னல் ரோட்ஸ் எல்லாமே நல்ல அகலமான சிமெண்ட் காங்கிரீட் ரோடு கொடுத்துருக்கோம். இதை தாண்டி எந்த ஒரு பிளாட் ஓனர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னு நினைச்சாலும் இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போவே ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன்ஸ் கொடுத்து ஸ்ட்ரீட் லைட்டு, இந்த ப்ரிவிலேஜஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து CCTV surveillance வந்துடும். செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணுறோம். 2 வருஷம் வந்து மெயின்டெனன்ஸ் கமிட் ஆகிறோம். 100% வந்து இந்த இடம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைமில் மிகப்பெரிய அப்ரிசியேஷனை தரும். ஸோ அவசியம் ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you.